யோ யோ ஓடி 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 ஏய் ஏய் ஏய்
முதலாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார், கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ. இரண்டாவதாக மருங்கூர் EMS Mohammed. போய் ஏறிட முடியாத பையன். வளைவு வளைவு சாரதியர் கவனம், பையன் வந்து ஏறணும். ஏ அப்பா அண்ணே 30 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. நீ அதே மாதிரி ஒரு டியூட்டி ஆரம்பி ஐச வாயில வச்சுக்க. முதலாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனா, கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக
ஓடி ஓடி ஓடி
மகா ஸ்ரீ அவர்களுடைய மார். இரண்டாவதாக மருங்கூர் EMS Mohammed சன் அவர்களுடைய மார்.
சுற்றி காலி பண்ணிக்கலாம்.
மூன்றாவதாக புந்துப்புலி சுப்பையா நினைவாக மதகம் VS Maran, Rathinakottai அடைக்கலம் காத்த ஐயனார் VM Sakthibalan. நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி நீங்கா நினைவு அமரர் சிவசாமி உடையார் நினைவாக
அந்த மாடை காணேன்.
வரட்டும். மொத்தம் 30 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். பாலத்தில் இருக்கிறவர்களே போரிடாதீங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
என்ன அவ்வளோதானா?
பையன் போகிற ஞாயிற்றுக்கிழமை தான்.
அவ்வளோதானா?
நமக்கெல்லாம் 12 மணிக்கு மேலதான் வேலை. முதலாவதாக காட்டுக்குடி எஸ் எஸ் ஆத்மநாத கோனார், கீழ காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ அவர்களுடைய மாள். இரண்டாவதாக மருங்கூர் EMS Mohammed Sun அவர்களுடைய மாள். மூன்றாவதாக பேயாடி கோட்டை பெரிய தற்பொழுது இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்கா நினைவை அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. இன்னொரு சுற்று பந்தயம் நினைக்கிறேன். வளைவு கவனம் சந்தோஷனே, சூர்யா கவனம், வளைவு போஸ்ட் கவனம், மாட்டை அமைக்கிறவங்க மாட்டை விரட்டி விடுங்க. அமுத ஓனர்.
ஏய் ஏய்,
அண்ணே நைட்டு 6 7 மணிக்கெல்லாம். ஆமா, 7 மணிக்கு வந்துட்டீங்கன்னா 10 மணிக்கெல்லாம் முடிச்சிடலாம். பதனக்குடியா கீழக்காவனூரா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா சேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதனக்குடி ஐயா அமரர் நீங்கா நினைவு நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
இவன் என்ன விட முடிஞ்சா விட்டுரு என்னையாச்சு. ஓடி ஓடி
இரண்டாவதாக கீழக்காவனூர் பெரியதம்பி சேர்வை நினைவாக மகாஸ்ரீ காட்டுக்குடி எஸ் சாத்மநாத கோனார்.
மாப்பிள்ள தலையா
மூன்றாவதாக மருந்தூர் EMS Mohammed Hasan. நான்காவதாக பெம்புப்புலி சுப்பையா நினைவாக மதகம் PS Maran.
யாரு? ஓடி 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 ஓடி. எதுக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டான்? இங்கேரியா ஏரியா அப்படியா? ஓட்டு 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 ஓடி ஓடி ஓடி. விட்டு லைட்டாக பிடிச்சிருமா? ஏன்னா அப்புறமா பிடிக்க முடியாது.
ஆ
இதை விட லைட்டாக இதை விட்டுட்டு பிடிச்சிரும் அதுக்குள்ள.
புரியல.
ஏன்னா கொடி பக்கத்தில், கொடி கார்த்திகேயனை வீட்டுக்கிட்ட தான்.
ஆ ஆமாம்மா.
கார்த்திகேயன் கொடி.
முதலாளி நீங்களாம் வாங்கி ஓட்டணும். ஓட்டி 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 ராமி, ஓட்டி ராமி, ஓட்டி ராமி, ஓட்டி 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 ராமி. மொதல் மாடு பேர் ராமி. மாடு போவா, மொதல் மாடு பேர். ஆ சீட்டு இது கம்மி. விசிலு ஓடி போ, ஓடி பக்கம் ஓடி. ஆமாம் ஆமாம் ஆ ஆப்பா ஆ ஓடி.
ஓடு ஓடு. கொடியில் நிற்க வேணாம். ஆ, மாற்றம் வரும். சரி, ஓடிட்டாங்க யாரோ. ஆஹா, என்னாச்சு? மாடு இந்த இடத்துல சுற்றிட்டே விடும் மாடு. ஐயோ ஐயோ, ஓட்டு ஓட்டு ஓட்டு. சரி, மாடு மாடு இழுத்துட்டு ஓடி. ரைட்டு போ, ரைட்டு போ. அப்படியே அப்படியே. ஆஹா, மோகனு போயிட்டாரியா. விடு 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 விடு. ஏய், மோகன் யாரும் எடுத்து ஆள் இல்லையா?
ஆ
இன்னும் ஒருத்தனும் போல.
யாரையும் சுற்றுறாங்க வந்து என்ன ஓடியாங்க.
ஏய்,
இது ஒரு
இதுக்கு கூடாது. ஓட்டு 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 ஓடி ஓடி ஓடி. அதை எடுத்துட்டு வருமா? அந்த அதுக்கு அடுத்து லைட்டாக எடுத்துட்டு வருங்க. இதை மட்டும் எடுத்துகிட்டு ஓடிடும். ஓடி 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 ராம்பி. ஓடி ராம்பி. ஓடி மொதல் மாடு பேர் ராம்பி.
நடக்குது.
ஒரே ஒரே கொஞ்சம் ஓடிங்க. ஓடி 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 மொதல் மாடு போயிடும். ஓடி மொதல் மாடு போயிடும். மொதல் மாடு தான். மொதல் மாடு போயிடும்.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்களை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் EMS முகமது சன் அவர்களுடைய மாடு. லேசா போங்க மாப்பிள்ள.
கொஞ்சம் ஓடியா, கொஞ்சம் ஓடியா, கொஞ்சம் ஓடியா,
மூணு மாடு தான் தெரியுது. வரட்டும், மொத்தம் 5 பரிசு இருக்கும். ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் என்ன வேணும் உங்களுக்கு? என்ன வேணும் சொல்லுங்க, நிப்பாட்டிருங்க. அப்புறம் அது மாட்டுக்காரன் சொல்லி அவங்க பரிசு நிப்பாட்டி போடுவா. கொஞ்சம் கார் லேசா போங்க, மாடு கூட வரும். நிப்பாட்டி. இல்ல இல்ல, அவங்க அது சைடுல வர்றாப்புல இல்ல மச்சான். முதமாடு தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் பாலரமாணிக்கம் பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் சாத்தம்பட்டி ஸ்ரீ நிதி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் பெரும் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் EMS Mohammed சன் அவர்களுடைய மாடு. மூணு மாடுதான் தெரியுது. 1 2 தனியா, மூணாவது மாடு தனியா.
ஓடியா,
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம்
ஓடி ஓடி ஓடியா, ஓடி
PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் சாத்தம்பட்டி ஸ்ரீநிதி வாளரமாணிக்கம் பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களுடைய மாடு. 16வது சீட்டெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மருங்கூர் EMS Mohammed Sun அவர்களுடைய மாடு. 16 மாட்டுல 3 மாடு தான் கண்ணுக்கு தெரியுது. 2 மாடு தனியா, ஒரு மாடு தனியா. வளைவு கவனம்.
ஓடி ஓடியா, ஓடி ஓடி ஓடியா.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் PV புரம் விஸ்ருத் என்கிற விதர்சன் வாளரமாணிக்கம் பெரிய கருப்பர் 16வது சீட்டெடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் நிலக்கிழார் சிவசாமி உடையார் நினைவாக. கார்லேச போங்க, கார்லேச போங்க.
திருவிருந்தாவே சதீஷா நாட்டாணி சூர்யாவா? எங்கே பார்ப்போம்? தூத்துக்குடி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஒரு கிராம் தங்க நாணயம், கலர் டிவி, குத்து விளக்கு, செல்போனு. எங்கே பார்ப்போம்? மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வானர மாணிக்கம் பெரிய கருப்பர் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களுடைய மாடு.
ஏ மூணே காணோம்.
இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக.
இது விட்டுட்டு மூணாவது வந்து இருமா?
மூன்றாவதாக மருங்கூர் EMS Mohammed Sun.
மூணாவது வந்து
1 2 மாடு தனியா, மூணாவது மாடு தனியா. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன், வானரமாணிக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் சண்முகம் அவர்களுடைய மாடு சாத்தம்பத்தி ஸ்ரீநிதி. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் நிலக்கராவதாக.
ஓடி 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 ஓடி.
போட் 16வது சீட்டெடுத்து முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம். கார் போய்கிட்டே போய்கிட்டே போய்கிட்டே. ஓட்டியா ஓட்டியா, கவனம் சூர்யா, வரப்படா வரப்படா, கவனம். கார்போ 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 கார்போ. முதலாவதாக பதனக்குடி, இரண்டாவதாக தூத்துக்குடி, முதலாவதாக பதனக்குடி. நீண்ட நெடிய போராட்டம். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நீங்க நினைவில் அமரர் சிவசாமி உடையார் நினைவாக. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ருத் என்கிற விதர்சன். முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை கார்போ கார்போ பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் நிலக்கலார் சிவசாமி உடையார் நினைவாக. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா நினைவில் நீங்க அமரர் சிவசாமி உடையார் நினைவாக.
ஏ ஏ ஓடி ஓடி ஓடி.
மாடு தனியா.
ஏ ஓடி.
இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம். அமுக்கலாம் மாட்டமுக்கலாம்.
தங்களுடைய பதிவுகளை
அது எங்க குமாரு?
ஏ வண்டி ஏறு, வண்டி ஏறு.
அண்ணா அண்ணா தள்ள.